அமெரிக்காவின் முன்னாள் மற்றும் தற்போதைய அதிபரான டொனால்ட் டிரம்ப் தனது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கையின் ஒரு பகுதியாக அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் மீது அதிக வரி விதிப்புகளை, அதாவது டாரிஃப்ஸ் விதித்துள்ளார். இந்த வரி விதிப்புகளின் முக்கிய நோக்கம் அமெரிக்காவில் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதும் அமெரிக்காவின் வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பதும் தான். இந்த வரி விதிப்புகள் நாட்டைப் பொறுத்து மாறுபடும். இந்தியா மீது டிரம்ப் நிர்வாகம் ஆரம்பத்தில் சுமார் இருபத்தாறு சதவீதம் முதல் இருபத்தேழு சதவீதம் வரை இறக்குமதி வரியை விதித்தது. இந்தியா மீது இதன் தாக்கம் என்ன என்பதை இப்போது பார்ப்போம். ஏற்றுமதிகள் பாதிப்பு. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்படுவதால் அமெரிக்க சந்தையில் இந்திய பொருட்களின் விலை உயரும். இதனால் இந்திய ஏற்றுமதியாளர்கள் அமெரிக்க சந்தையில் போட்டித்தன்மையை இழக்க நேரிடும். மின்னணு சாதனங்கள், துணிமணிகள், நகைகள் மற்றும் நவரத்தினங்கள் போன்ற துறைகள் இதனால் அதிகம் பாதிக்கப்படலாம். இந்திய ஏற்றுமதியில் பதினெட்டு சதவீதம் அமெரிக்காவிற்கு செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பங்குச் சந்தை மற்றும் ரூபாய் மதிப்பு. டிரம்ப் வரி விதிப்பு அறிவிக்கப்பட்டவுடன் இந்திய பங்குச் சந்தைகளில் உடனடியாக சரிவு ஏற்பட்டது. நிஃப்டி மற்றும் சென்செக்ஸ் புள்ளிகள் குறைந்தன. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பும் சரிந்தது. சில துறைகளுக்கு விலக்கு. சில துறைகளுக்கு, குறிப்பாக மருந்துத் துறைக்கு, டிரம்ப் நிர்வாகம் ஆரம்பத்தில் வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளித்தது. இதனால் இந்திய மருந்து உற்பத்தி நிறுவனங்களுக்கு ஓரளவு நிம்மதி கிடைத்தது. இருப்பினும் இந்த விலக்கு எப்போது வேண்டுமானாலும் மாற்றப்படலாம் என்ற அச்சம் உள்ளது. வர்த்தக பேச்சுவார்த்தைகள். அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து இந்தியா தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. டிரம்ப் நிர்வாகம் இந்தியாவுடன் ஒரு பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்ய விரும்புவதாக தன் தெரிவித்துள்ளது. இந்த வரி விதிப்புகள் வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் இந்தியாவுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். வாய்ப்புகள். இந்த வரி விதிப்புகளை இந்தியா ஒரு வாய்ப்பாகவும் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று சில நிபுணர்கள் கருதுகின்றனர். சீனா மீது அமெரிக்கா அதிக வரி விதிப்பதால் பல சர்வதேச நிறுவனங்கள் சீனாவிலிருந்து வெளியேறி இந்தியாவின் பக்கம் திரும்பக்கூடும். இது MakeInIndia போன்ற திட்டங்களுக்கு ஊக்கமளிக்கும். மருந்து மற்றும் மின்னணு சாதன உற்பத்தி துறைகளில் இந்தியா ஒரு உற்பத்தி மையமாக உருவாக இது ஒரு வாய்ப்பாக அமையும். பொருளாதார வளர்ச்சி. சில தரகு நிறுவனங்கள் டிரம்பின் வரி விதிப்புகள் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில், அதாவது ஜிடிபி சுமார் முப்பது முதல் ஐம்பது அடிப்படை புள்ளிகள், அதாவது பிபிஎஸ் வரை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று கணித்துள்ளன.
டிரம்பின் வர்த்தக வரி விதிப்புகள் இந்திய பொருளாதாரத்திற்கு சவால்களை ஏற்படுத்தியுள்ளன. இருப்பினும் இந்தியா தனது வர்த்தக உறவுகளை பல்வகைப்படுத்தி உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்துவதன் மூலம் இந்த சவால்களை சமாளித்து புதிய வாய்ப்புகளை உருவாக்க முடியும். அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளின் இறுதி முடிவு இந்த தாக்கத்தின் அளவை மேலும் தீர்மானிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.